தொல்காப்பியம் ஒல்காப் பெருமை தொல்காப்பியமே இலக்கணத்தின் ஒளிவிளக்காகும். இளங்கோவடிகள் குறிக்கும் காப்பியத் தொல்குடி இவர் காலத்திலிருந்து விளங்கியிருக்கலாம் என்று தோன்றுகிறது. இவருக்கும் பழமையான காப்பியக் குடியில் இவர் தோன்றியிருக்கலாம் என்றும் நினைக்கத் தோன்றுகிறது. ஜமதக்னியின் மகன் திரண தூமாக்கினி இவர் என நச்சினார்க்கினியர் கூறுவர். அகத்தியனும் தொல்காப்பியம் இன்று வரை நன்னூல் போல நின்று நிலவுகின்றது. பனம்பாரணர், காக்கைப்பாடினி போன்ற உடன் பயின்றோர் நூல்களையெல்லாம் கடந்தும் தொல்காப்பியம் நிலைத்திருக்கின்றது. வடமொழியின் பழமை வடிவங்களை தன்னகத்தே காத்து வைத்திருப்பது எனவும் மொழி நூல் அறிவிற்கு மிகவும் உதவுவது எனவும் பாணினியத்தைப் பற்றி அறிஞர் கூறுவது தமிழில் தொல்காப்பியத்திற்கும் பொருந்தும். இதனை அறிஞர் பலரும் உணர்ந்து கூறியுள்ளனர். தமிழையும் தொல்காப்பியத்தையும் அறியாமையினால் அவர்கள் அவ்வாறு கூறினார் என்று சில பேர் கூறுவர். மகரப்போலி, மகரக் குறுக்கம், சந்தியக்கரம், ஆயுதம், வரிவடிவம், குற்றியலுகரம் போன்ற பகுதிகள் மொழி நூல் அறிவிற்கு மிகவும் துணையானவை. எழுத்து, சொல், பொருள் ஆகிய மூன்று இலக்கணங்களையும் சொல்லியிருப்ப மயங்கா மரபின் எழுத்து முறை காட்டியென எழுத்தினை எடுத்துச் சொல்லியது ஒரு காரணத்தை ஒட்டியே இருக்கலாம். ஆசிரியர் எழுதுவதற்குக் கையாண்ட எழுத்து முறைகள் இரண்டு. ஒன்று ககரோஸ்தி, இன்னொன்று பிராமி என்பன. அசோகன் கல்வெட்டுக்கள் பிராமியிலிருந்தே வந்தன என்று சொல்லுவர். தமிழும் பிராமியிலிருந்தே எழுத்து முறையை கொண்டது என்பர். இந்தியாவில் எழுத்து முறை கிமு எட்டாம் நூற்றாண்டிலோ ஐந்தாம் நூற்றாண்டிலோ வழக்கில் வந்ததென வரலாற்று அறிஞர்கள் கூறுவர். இதற்கு முன்பு இருந்த சுமேரியர் எழுத்திலிருந்தே பிராமி வளர்ந்ததென ஒப்புக்கொள்வர். எனவே வடமொழியின் எழுத்து லிபி அதற்கு சொந்தமன்று. சுமேரியரும் தென்னவரும் நெடுங்காலமாகவே ஒன்றாகவே நெருங்கியராகவோ இருந்திருக்கின்றனர். எனவே சுமேரியர் லிபியை தமிழர் எடுத்து கொண்டிருக்கலாம். அன்றி சுமேரியருக்கும் தமிழருக்கும் பொதுவான ஒரு வட்டெழுத்து அல்லது கண்ணெழுத்து முறையை கையாண்டிருக்கலாம் என்பது கருத்து. தொல்காப்பியத்தில் சொல்லதிகாரம் உரியியல் தமிழுக்கே உரியதென தனி இயல்பினை உணர்த்துவது. சொற்களுக்கு உரிய மூலங்களையும் பொருள்களையும் உணர்த்துவது உரியியல். வடமொழியிலும் வேறுபாடு உடைய சொல் அடிப்படையிலும் வேர்களை உடையதுமான தமிழ் என்பதை அறிவிப்பதே உரியியலின் சிறப்பாக அமைகின்றது.
பொருளதிகாரம் தமிழுக்கே சிறந்ததென உலகம் அறியும். பொருளதிகாரத்தை மீட்டுத் தரவே இறைவனை இடையிற் தோன்றி வந்திருக்கின்றான். தமிழில் பௌத்தமும் சமணமும் பரவி வந்த காலத்திலும் இந்த உலகியலை மறவாதது தமிழகம். அறமெனப் பொருளையும் இன்பத்தையும் அது புறக்கணிக்கவில்லை எனக் காட்டுவதே பொருளதிகாரம். பொருளில்லார்க்கு இவ்வுலகம் இல்லை என உணர்ந்தோர் தமிழர். பொருளியலில் பாலைப் பிரிவு அதனை வற்புறுத்தும். அறத்திற்காகவும் சமயத்திற்காகவும் தலைவன் பிரிவு மேற்கொள்ளுகின்றான். எனவே வாழ்க்கை முறைகளையும் உட்கொண்டது பொருளதிகாரம். முதற்பொருளில் ஐவகை நிலங்களை மட்டுமே ஐம்பூதமாகிய உலகம் முழுவதையுமே உட்படுத்துகின்றனர் உரையாசிரியர்கள். எனவே வாழ்க்கை முழுவதற்கும் உரிய பயனாக இலக்கணங்களையே தந்ததுதான் தொல்காப்பியம் என்பது உரையாசிரியர்களுடைய துணிந்த முடிவு. தொல்காப்பியத்தின் பழைய சொல்லமைப்பும் அது கிறிஸ்துவத்திற்கு முற்பட்டதென்ற கருத்தினை மாற்ற வல்லனவாக இருக்கின்றன. சகரக்கிளவி அ ஐயுடன் மொழி முதலில் வருவது இல்லை. கடைச்சங்க நூல்களில் சமம், சந்து, சவட்டி போன்றன வந்துள்ளன. ஞகரம் அ, ஏ, ஓ மூன்றோடு மட்டுமே முதலில் வரும். யகரம் ஆவோடல்லது முதலாகா என்பதற்கு மாறாக பிற்காலத்தில் யவனர் என்கின்ற சொல் வழங்கப்பட்டுள்ளது. பிற்காலத்ததான கோடி எனும் வழக்கு தொல்காப்பியத்தில் இல்லை. கள், அண், மார் முதலிய விகுதிகள் பிற்காலத்தில் தொல்காப்பிய விதிக்கு மாறுபட்டு இருக்கின்றன. அதோழி, இதோழி முதலிய வழக்குகள் பிற்காலத்தே வீழ்ந்துவிட்டன என்றே சொல்லலாம். ஆம் என்பதற்கு ஔ என்னும் வழக்கும் வீழ்ந்தது. ஔவு என்பது தெலுங்கு மரபு. எனவே தொல்காப்பியர் காலத்தே இது திராவிட பொதுச் சொல்லாக வழங்கியுள்ளது. வருணன், இந்திரன் ஆகியோர் கடைச்சங்க காலத்தே காணப்பெற இல்லை. தொல்காப்பியத்தில் அவை திணை முதன்மை அகப்பாடல்களில் பெற்றுள்ளன. மகரப்போழி மகரம் நகரமாதல் ஒன்பது என வரையறுத்து ஓர் எண்ணிக்கையை கொடுக்கிறார். இவ்வாறு பல வகைப்பட்ட மரபுகளில் தொல்காப்பியம் கடைச்சங்க காலம் அதனினும் பிற்பட்ட காலம் ஆகியவற்றிற்கு தெளிவாக வேறுபட்ட காலத்தது என்று உணர்த்தலாம். தொல்காப்பியம் ஒன்பது வீதம் இயல்களை உடையது. மூன்று அதிகாரங்களும் ஒன்பது ஒன்பது இயல்களாக ஆயிரத்தி அறுநூத்தி இரண்டு நூற்பாக்களை உடையதாகும். எழுத்ததிகாரத்தில் எழுத்தொலிகள், சொல்லொலிகள், எழுத்துப் பிறப்பு, எழுத்துச் சேர்க்கை ஆகியவற்றைப் பற்றி கூறப்பட்டுள்ளது.
தொல்காப்பியர் தம் திறமையும் பழமையும் இந்த அதிகாரத்தில் வெளிப்படுத்துகிறது. இவர் எழுத்துப் புள்ளிகள், போலி எழுத்துக்கள் ஆகியவற்றைப் பற்றிக் கூறுவது மிக நுட்பமுடையதாகும். இசையொடு சிவணிய நரம்பின் மறைய என தமிழுக்கும் ஒரு நரம்பின் மறை இருக்கலாம் என வடமொழி அறிவை உணர்ந்து இலக்கணம் கூறுகின்றார். அந்தணர் மறைத்தே அஃது இவண் நுவலாது எழுத்து புறந்திசைக்கும் அளவு நுவன்றிசின் என தமிழர் தனித்தன்மையைத் தாம் எடுத்துப் பேசுவதனைக் குறிப்பிடுகின்றார். ஓரெழுத்து ஒரு மொழி ஈரெழுத்து ஒரு மொழி இரண்டிறந்து இசைக்கும் தொடர்மொழி என்பது தமிழ் வழக்கே என உரையாசிரியர்கள் எடுத்துக் காட்டியுள்ளனர். தமிழ் என்ற சொல்லையே தொல்காப்பியர் குறிப்பிடுகின்றார். சொல்லதிகாரத்தில் கிளவியாக்கம், வேற்றுமைகள், நால்வகைச் சொற்கள் ஆகியவை பேசப்படுகின்றன. சொற்கள் தனித்தனியாக நினைக்கப்படுவது இல்லை, தொடர்களாகவே நினைக்கப்படுகின்றன. எனவேதான் சொல்லாக்கம் என்பது கிளவியாக்கம் எனப் பெயர் பெற்றது. பெயர், வினை என்ற இருவகைச் சொற்களையே தொல்காப்பியர் ஏற்றுக் கொள்ளுகின்றார். இவற்றிலிருந்து தோன்றுவனவே இடைச்சொற்கள். மொழிக்கும் செய்யுளுக்கும் உரியனவே உரிச்சொற்கள். மொழி வளர்ச்சிக்கு முதன்மையும் இன்றியமையாமையும் உடைய சொல் எதுவாயினும் அதை ஏற்றுக்கொள்வதற்கு இடம் வைத்தே தொல்காப்பியர் இலக்கணம் வகுத்திருக்கிறார். மொழி வெறி என்பது அவரிடம் சிறிதளவும் காணப்படவில்லை. பொருளதிகாரத்தில் அகத்திணை, புறத்திணை, செய்யுளியல், மெய்ப்பாட்டியல்கள் ஆகியவை அடங்கியுள்ளன. தமிழர்தம் மனித அன்பினையும் மணமுறையையும் கூறுவது அகவியற் பகுதிகளாகும். உலகம் ஆண் பெண்களால் ஆகியது. அவர்தம் பிணைப்பைப் பற்றிக் கூறுவது அகவியற் பகுதிகள். யாழோர் கூட்டமெனத் தொல்காப்பியர் இதனைக் கூறுகின்றார். கந்தர்வ மணம் போன்றது களவியல் என இறையனார் அகப்பொருள் கூறும். களவியலே தமிழ், அதாவது ஒழுக்கம் என குறிஞ்சிப்பாட்டு கூறும். கந்தர்வத்தில் காதலித்தவரையே மணக்க வேண்டுமென்பது இல்லை. ஆனால் தமிழ்க்களவில் காதலித்தவர் மணத்திற்கு உரியவராக இருக்க வேண்டும். அரசியலுக்கும் மக்களுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்க வேண்டுமென்பதே புறத்திணையியலின் நோக்கம். வீரமும் தியாகமும் உழைப்பும் கொடையும் இன்றியமையாதனவென்பதே புறத்திணை உணர்த்தும் குறிக்கோள். போரில் மட்டுமின்றி வாழ்க்கையில் வெற்றி அடைவதே வாகையென வாகைத்திணை உணர்த்தும். மனத் தூய்மையும் இல்லறத்தோடு கூடிய துற உள்ளமும் கூட அகத்திணை உணர்த்தும் உண்மைகளாகும். இயல்கள் உயர்ந்த நூல்களையும் பாடல்களையும் ஆக்குமுறைகளைக் கூறுவன.
தொல்காப்பியத்தில் கூறப்பட்ட உவமையியலே இன்றைய அணி இலக்கணங்களாக விரிவடைந்து உள்ளது. எல்லா வகை பாடல் வகைகளுக்கும் நூல் வகைகளுக்கும் செய்யுளியலில் இடம் உள்ளது. இவ்வியலைக் கொண்டு அக்கால தமிழ் இலக்கிய வளத்தை அறிந்து கொள்ளலாம். உள்ளுறை, இறைச்சிப் பொருள் ஆகியவை தமிழர்தம் பாடல்களில் உள்ள வியத்தகு சிறப்புகளாக உள்ளன. மெய்ப்பாட்டியலில் காணும் மெய்ப்பாடுகள் ஆய உணர்ச்சிகளும் ரசங்களும் அகத்துறை கொண்டது என்பதை விட நாட்டியம், நாடகம், கலை ஆகியவற்றிற்கு மிகவும் இன்றியமையாதன எனலாம். நகை, இன்பம், வீரம், அவலம் முதலிய உணர்ச்சிகளைத் தூண்டி கற்பனைகளின் மூலம் மனித உள்ளத்தை பண்படுத்துவதே கலைகளின் செயலாகும். அதற்குரிய ஒன்பது ரசங்களை சுவைப்பட விவரிப்பதே மெய்ப்பாட்டியல். தமிழர் கலைகளில் எவ்வளவு மேம்பட்டு இருந்தனர் என்பது இந்த இயல் நன்கு விளக்குகிறது. ஆக தொல்காப்பியம் என்பது மிக பழமையான ஒன்று, பழமையான இலக்கண நூல் என்பதை இதன் மூலம் நாம் அறிந்து கொள்ளலாம்.